ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் சகோதர சகோதரிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் ஆறு சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் இன்று கைக்கு வந்து சேரும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். வெளியில் செல்லும்போது கவனமாக செல்வது நல்லது. மற்றவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். எதிரிகள் வகையில் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைப்பதுடன் செலவுகளும் அதிகரிக்கும். இன்று நீங்கள் பைரவரை வழிபடுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரம் நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் வீண் அலைச்சலை தவிர்ப்பு.